என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். பொரியலாகவும் சாப்பிட்லாம், அப்படியே கிரேவியாகவும் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முழு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆனியன், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கொடமிளகா கேப்சிகம், ரெண்டு முட்டை. இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது.
கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். உங்கள்கிட்ட எந்த ஆயில் இருக்கோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும்.
இப்போ ஆயிலும் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நறுக்கி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆனியன் வதங்கட்டும். அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், மீடியமாக வதங்கினாவே போதும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு குடமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சைட் டிஷ் எல்லாத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நான் குவைத்தில் இருக்கிறதுனால குப்புசு அந்த மாதிரி ப்ரெட்டெல்லாம் கிடைக்கும்போது அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், ரோல் பண்ணிட்டு சாப்பிட்டா. ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ எனக்கு ஒரே ஒரு கேப்சிகம் இருந்தாலும் நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணேன். உருளைக்கிழங்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். முட்டை சேர்க்கறதுனால மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு காரம் உப்பெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இது ரைஸோடு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வெறுமனையாக கூட சாப்பிட்லாம் நமக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் நமக்கு மிளகு ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. மிளகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். இப்போது த்ரீ மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அவ்வளோதான் குக் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு முட்டையை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. சூப்பராக இருக்கும் இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நான் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய குடமிளகா உருளைக்கிழங்கு போட்ட ஒரு கிரேவி, பொரியல் எது வேணாலும் சொல்லிக்கலாம். டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.